இயக்குனர் சேகர் அவர்கள் மறைந்தது தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாகும். உலகத்திலே இருக்கின்ற அத்துணை தமிழர்களையும் மகிழ்வித்த ஒரு இயக்குனர். அதிலே சிறப்பாக குடும்ப கதைகளிலே தலை சிறந்தவர். கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தையும் அவர் விடுவதில்லை. அதிலே சிறப்பான ஒரு செய்திகள் என்னவென்று சொன்னால், கலைத்துறையிலே இருந்து கொண்டு கலைத்துறையிலே இருக்கின்ற குறைகளை, கலைத்துறையிலே இருக்கின்ற பிரச்சனைகளை நேரடியாக மற்றவர்கள் மனம் புண்படும் என்று இல்லாமல் நிதர்சனமான உண்மைகளை வெளியே கொண்டு வந்தவர். அதே போல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வுகளை ஒவ்வொரு படத்திலேயும் அவர் கொண்டு வந்திருக்கிறார். காமெடியிலேயும் அவர் அதிலே ஒவ்வொரு படத்திலேயும் காமெடியிலே கலக்கியிருப்பார்கள். அப்படி ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதியாக இருந்து கலைத்துறையிலே மிகப்பெரிய படங்களை எல்லாம் கொடுத்து பல படங்கள் ரீமேக் செய்து வெளி மாநிலங்களுக்கு சென்றிருக்கிறது, வெளி மொழிகளுக்கு சென்றிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர், நல்ல குணம் படைத்தவர், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர். அதே போல் எல்லோரிடமும் அன்பாகவும் இனிமையாகவும் பழகக்கூடியவர். அது போன்ற ஒரு அற்புதமான கலைஞர். ஒவ்வொரு ஷாட்லேயும் அவருடைய கவனம் அதிலே செலுத்தி இருப்பார்கள். அதிலிருந்து நகைச்சுவையிலே கொடிகட்டி பறந்தவர். அப்படி நடிகர்களை பற்றி கூட நிறைய கிண்டல் செய்து பல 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 படங்களை கொண்டு வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் கடைசி காலத்திலே பல முதலியார் சங்கங்களுடைய அத்துணை நிகழ்ச்சிகளையும் ஆண்டு விழாக்களிலும் கலந்து கொண்டு சிறப்பித்தவர். ஆகவே முதலியார் மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உலகத்தில் இருக்கின்ற அத்துணை மக்களுக்கும் ஒரு பேரிழப்பு. இழந்து வாடுகின்ற சேகர் அவருடைய குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு அவருடைய ஆன்மா சாந்தியட வேண்டும் என்று புதிய நீதி கட்சியின் சார்பில் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.